Karthigaideepam serial September fourteen எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ஐஸ்வர்யா நட்சத்திரா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அன்னைக்கு அந்த தீபா இந்த தாலியும் வேண்டாம் இந்த வாழ்க்கையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்திட்டு எந்திரிச்சு அங்கேருந்து போயிட்டா. அதனால் அத்தை அவன் மேலே பயங்கர கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கார்த்தி அவளை கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். அப்புறம் திருவிழா அது இதுன்னு காப்பு தடை நீங்காமல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால கார்த்தி அங்கேயே தங்கிட்டாரு. இப்போவும் ஒன்றும் கெட்டு போயிடல, உனக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு ஐஸ்வர்யா நட்சத்திராட்ட சொல்ல, திரும்பவும் எனக்கு அந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் கிடைக்குமா, நான் அந்த வீட்டுக்குள்ளே வர முடியுமா அப்படின்னு நட்சத்திரா கேட்க, அதுக்கும் நானே ஒரு வழி சொல்கிறேன், நீ பேசாமல் நான் பண்ணதெல்லாம் தப்பு, அதனால என் உயிர் அந்த வீட்டில் தான் போகணும், அதுவும் கார்த்திக் மடியில தான் போகணும், இன்னும் ஒரு மணி நேரமோ இல்லை ரெண்டு மணி நேரமோ தான் நான் உயிரோடு இருப்பேங்கிற மாதிரி அத்தை கிட்ட சொல்லு, அவங்க ரொம்ப இலகுன மனசு, அதனால கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல நட்சத்திராவும் சரிங்கிறாங்க. இப்படி இவங்க பேசின எல்லா விஷயத்தையும் கார்த்திக் வந்து மைதிலி நட்சத்திரா ஐஸ்வர்யா முன்னாடி சொல்ல, என்ன இவன் நேரில் பார்த்த மாதிரி எல்லாத்தையும் அப்படியே புட்டு புட்டு வைக்கிறானே, இவங்கிட்ட இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு ஐஸ்வர்யா மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. என்ன நீ நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து தானே இந்த ட்ராமாலாம் போட்டீங்க, அம்மாவுக்கு கொஞ்சம் இறக்க மனசு, அதனால தான் நீங்கள் சொன்ன பொய்யெல்லாம் நம்பிட்டாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, எப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கீங்களோன்னு தெரிஞ்சதோ அப்போவே இது ட்ராமான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் என் மடியில தான் உயிர் போகணும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுலேயும் தெரிஞ்சிருச்சு நீங்கள் சொன்னதெல்லாம் பச்சை பொய்ன்னு. எதுக்குன்னு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க ஐஸ்வர்யா அப்படியே சைலண்டாக திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் சரிங்க வாங்க போகலாம், இவங்களுக்கெல்லாம் எவ்வளோதான் சொன்னாலும் புரியவே புரியாது, எனக்கும் இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது, இன்னும் அடுத்தது என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது இன்னும் கொஞ்சம் சூப்பராக பண்ணுங்க, இதுக்கு மேலே நீங்கள் என்ன போய் சொன்னாலும் அம்மாவும் நம்ப மாட்டாங்க நானும் நம்ப மாட்டேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சரி தம்பி நீங்கள் போங்க, நான் இவங்க வந்ததுக்கு இவங்க கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன் அப்படின்னு மைதிலி சொல்ல, சரிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் போயிடுறாங்க. ஏண்டி உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா, இவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்க, திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறியா? கார்த்திக் தம்பி ரொம்ப டீசெண்டாக உங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு, ஆனால் நீங்கள் பண்ண வேலைக்கெல்லாம் உங்களுக்கு வண்ட வண்டையா கழுவி ஊற்றிருக்கணும் அப்படின்னு நட்சத்திராவை பார்த்து சொல்லிட்டு ஐஸ்வர்யா கிட்ட, அப்படி என்னடி உங்களுக்கெல்லாம் எங்கள் தீபா கெடுதல் பண்ணா, அவளுக்கு வசதி இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரியெல்லாம் பிளான் போட்டுட்ருக்கீங்க, இவ மட்டும் எந்த விதத்தில் ஒழுங்கா இருக்கா, பண்ணுறதெல்லாம் ஃப்ராடுத்தனம் பித்தலாட்டம், இவ கூட சேர்ந்து நீயும் ட்ராமா போட்டுட்ருக்க, தீபா அந்த வீட்டில் வந்து உன்ன மாதிரியே வாழ்றதுல உனக்கு என்னடி பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவும் திட்டிட்டு அங்கேருந்து மைதிலி கிளம்பிடுறாங்க. அக்கா இப்போ என்னக்கா பண்ணுறது, கார்த்திக் வேற எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு நட்சத்திரா சொல்லிட்டு இருக்க, ஆளை விடு சாமி, எனக்கே இன்னும் அந்த வீட்டில் இடம் இருக்குமா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்திக் வெளியே போகவும் அபிராமி அப்படியே நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மான்னு சொல்லி கூப்பிட, பாருப்பா என்னையே ஏமாத்திட்டாங்க, இதுக்கு மேலேயும் அவள் உண்மையாகவே இப்படி இருந்தால் கூட என் மனசு இலகாது அப்படின்னு அபிராமி சொல்லிட்டு இருக்க மைதிலி வந்துடுறாங்க. சரிம்மா நாங்கள் கிளம்புறோம், இன்னும் காப்பு தடை நீங்கள நீங்கள் கூப்பிட்டனால தான் நான் வந்தேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சரிப்பா எனக்கும் தெரியும், நீ தான் அன்னைக்கே சொல்லிட்டியே, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு அபிராமி சொல்ல, நான் கொஞ்சம் இவங்ககிட்ட பேசிட்டு வந்துடுறேன் தம்பி அப்படின்னு மைதிலி சொல்ல கார்த்திக் வந்து காருக்கு போயிடுறாங்க. தீபா ஏதோ தப்பு பண்ணிட்டாமா, அவள் ஏதோ குழப்பத்தில் இருக்கான்னு மட்டும் நல்லா தெரியுது, ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு அவளை தப்பாக எடுத்துக்காதீங்க, அப்படின்னு மைதிலி தீபாவை பற்றி நல்ல விதமாக அபிராமி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஐஸ்வர்யா கேட்டுட்டு அவங்கள பற்றி ஏதோ தப்பாக சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா பக்கத்தில் வரவும் மைதிலி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்திக் கூட அபிராமி கூட ஐஸ்வர்யா கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக திருவிழாவுக்கு போகிறதுக்காக ரூபஸ்ரீ பாட்டி ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளோ நேரம் தான் மேக்கப் போட்டுட்டே இருப்ப, கிளம்பு பாட்டி அப்படின்னு சொல்ல, நான் உனக்கு தான் பாட்டி, ஆனால் இன்னும் நான் இளமையாக தான் இருக்கேன் அப்படின்னு பாட்டி நிறைய டைலாக்ஸ் பேசுகிறாங்க. சரி வா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்ப ஐஸ்வர்யா வந்து ரூபாக்கு கால் பண்ணுறாங்க. சரி கூட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீயோட பாட்டி வாங்கி பேச, அந்த கார்த்திக் அனுப்ப ஏதாவது பிளான் பண்ணீங்களா, இன்னும் அவன் வீடு திரும்பவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கேட்க, நானும் எல்லா விதமான பிளானும் பண்ணேன், ஒரு ஏழு எட்டு பேரை கார்த்திக்கை அடிக்கிறதுக்காக கொம்பு சீவி விட்டுருந்தேன். ஆனால் பாரு அவங்க எல்லாரையும் கார்த்திக் வந்து அடிச்சு போட்டான், அவன் இப்படி சூப்பராக ஃபைட் பண்ணுவான்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு ரூபஸ்ரீ பாட்டி சொல்ல, இதை சொல்லதான் இவ்வளோ பில்டப் பண்ணீங்களா, இதுக்கு மேலே உங்களை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நானே அங்கே கிளம்பி வந்துட்டு இருக்கேங்கிறாங்க ஐஸ்வர்யா. பாட்டி இதை உடனே ரூபஸ்ரீ கிட்ட சொல்ல, அச்சச்சோ அது வேறையாங்கிறாங்க, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், இப்போ நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரூபாவும் அவங்க பாட்டியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் தீபா வீட்டில் எல்லாரும் கோயில் கிளம்பிட்டு இருக்காங்க. தீபா வந்து எல்லா திங்ஸையும் எடுத்து வைக்க, உன்னை நான் இதெல்லாம் எடுத்து வைக்க சொன்னேனா, உங்ககிட்ட சொன்ன வேலையை மட்டும் செய், சொல்லாததெல்லாம் செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி தீபாவை திட்டிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கரெக்டாக தர்மலிங்கம் வர தீபாவை தனியாக கூட்டிட்டு போய் நின்று பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் உன்னோட தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை பற்றி கேட்டாங்க. நான் அது இதுன்னு சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன். சென்னையில் நடந்தது இங்கே தெரியாதுன்னு நினச்சேன், ஆனால் எப்படியோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. திரும்பவும் நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிருக்கிறது எல்லாரும் பார்த்தாங்கன்னா என்ன ஏதுன்னு கேட்பாங்க, என்னால் பதில் சொல்ல முடியாது, நீ அதனால திருவிழாக்கெல்லாம் வர வேண்டாம், நீ வீட்லேயே இரு அப்படின்னு ஜானகி சொல்ல தீபாவும் அமைதியாக நிற்கிறாங்க. கார்த்திக் வந்துடுறாங்க. சரி எல்லாரும் கிளம்பலாமா, நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி சார் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, பரவாயில்ல தம்பி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அப்போ தீபா மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்த கார்த்திக், ஏங்க நீங்கள் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்ல, வீட்டை நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க தீபா. எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க, நீங்கள் மட்டும் வீட்டிலேருந்து என்ன பண்ண போறீங்க, வாங்க அப்படின்னு கார்த்திக் கூப்பிட, அதான் மாப்பிள்ளை சொல்கிறாருல்ல வா அப்படின்னு சொல்லி ஜானகி கூப்பிட தீபாவும் சந்தோஷமாக கிளம்பி வராங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.